செம்மையான வியூ பார்த்துருங்க. இந்த மாதிரிலாம் வர ஓப்பன். கீழே விழுந்தா பிரணா.
ஓ, இங்க மீன் வரணும். இவ்வளோ ஷோ விலை இருக்குமா?
படுத்துருச்சு நல்லா.
எவ்வளோ இது?
ரொம்ப பெருசாக இருக்கு. ரொம்ப.
பிங்க் பொட்டேட்டோ சாப்பிடுவீங்களா? எது நம்ம சாப்பிடுவோம்?
கண்டிப்பா பானிபூரி சாப்பிட மாட்டோம்.
ஆ, பானிபூரி வாய்ப்பு இல்லை. எது சாப்பிடுவோன்னு கேட்டால் எது சாப்பிட மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கா.
சாப்பிடுவோம். ஃபிஷ் கண்டிப்பா.
ஃபிஷ்ஷு கண்டிப்பாக சாப்பிடுவோம்.
ஆமா.
எல்லாமே டேஸ்ட் நல்லா இருக்கு. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கு.
அழுது சொல்லி பாருங்க, உங்க ஃப்ரெண்டு நிற்கிட்டு இருக்காங்க. ஆமா, இன்னைக்கு போவோமா நாளைக்கு போவோமா? எங்க சூப்பர் கடைக்கு போடுறியா? பார்க்கிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால
அம்யூஸ்மெண்ட் பார்க். ஏய், இங்கே பாரு, ஏதோ கேமு.
சோப்பு பாரு, மூடி, அதுக்கப்புறம்
நீ எதுலேயே போடணும். அந்த ரிங்கில் போட்டால் உனக்கு வந்து
ஒரு எவ்வளோ? ஒரு 8 பீஸ்.
எங்கே நின்று போடணும்? எங்கே நின்னுக்கா போடணும்? அக்கா ஸ்கேனர், அக்கா ஸ்கேனர் அப்ளை பண்ணுவோம். அக்கா ஏய் போட்டா. ஏய் பிரணவ் இல்லையா? ஆ ஓகே. யார் அடுத்து? ஆதிரா பின்னாடி இருந்து போட மக்களே. அக்கா சும்மா போடு. இங்கே இங்கே கீழே குத்து, ஃபர்ஸ்டே குத்து. ஆ வயசோ பிளாட்டா போடணும். இப்படி எப்படியே போடு, விழுந்துரும். ஏ Okay, done done. Next try, next try.
இது க்ளீனாகும் நினைக்கிறேன். இது க்ளீனாகும் மாமா.
சுஜி இங்கே தான் கேப் வாங்கினா 100 ரூபா, 50 ரூபான்னு நினைக்கிறேன். 100 ரூபாயோ 50 ரூபாயோ, 100 ரூபான்னு நினைக்கிறேன். ஒரு கேப் இங்கே தான் வாங்கினான். Thank you so much.
நான் போல. அம்மா, ஆறு மாமா தான் போறான்னு சொன்னாங்க.
ஏம்ல ஏம்ல ஏன் உன்ன வச்சு கலாய்க்கிறாங்க?
டாட்டுக்கு டாட்டுக்கு.
ஆ டேட்டுவா?
ஆமா,
என்னடா சும்மா ட்ரை பண்ணி பார்த்து போட்டோ எடுக்கிறேன்.
எனக்கு கிளாஸ் போறது பிடிக்கல.
இப்போ இப்படி தான் சொல்லுவேன். அப்புறமா
ஆமா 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 ஆமா. எனக்கு அது ஒன்று வேணும், எனக்கு அது ஒன்று வேணும். அது பாட்டில் மேலே எலுமிச்சை வச்சிருக்காங்களா?
சோடா.
ஆ, எனக்கு ஒரு சோடா வேணும். எங்க கிடைக்கும்?
திரும்பி வரும்போது எல்லாரும் ஏதாச்சும் இதாகும்ல, அதை எடுத்துட்டு போகலாம்.
எது?
ஒரு சோடா வாங்கி தரேன்.
ஆ
ஆ, என்னடா
இவ்வளோ கடைகள் இருக்குது பாருங்க. 100 ரூபா தான் பழச பேட்டை எல்லாமே கம்மியான விலையில தான்.
அது உயிரோட இல்ல.
முதல்ல எனக்கு ஒன்று
வாங்குறியா? வாங்க.
வாங்கலாம். அது
வேர்க்கடலை ரெண்டு ரெண்டு வாங்கிக்கலாமா?
ம் அது அதை வச்சு என்ன சொல்றாங்க?
அது ரெண்டு இது ரெண்டு கொடு. ஆ காரம் கம்மியாக போடும்.
பேல் பேல் அம்மா, பேல் அம்மா, பேல் பூரி வாங்கலாம்.
இந்த ஒண்ணு இது வாங்குறப்ப இது வாங்கு.
பேல் பூரி வாங்க.
அது வரும்போது வாங்கிக்கலாம்.
எல்லாமே வரும்போது சொல்றீங்க நீங்க, சரியா?
சொல்கிறத கேள, வரும்போது வாங்கிக்கலாமா?
இது ஒரு இது எவ்வளோ? 100.
இல்ல க்ளோஸ் பண்ண வேண்டாம்.
ஆ சும்மா
ஆமா.
வச்சுக்கோங்கன்னு சொன்னேன்.
அதுல வெறும் கார்ன் தான் போட்டு தராங்கல்ல.
வேண்டாம் தலைவரே.
எடுத்துட்டு கடையில
பாரு, அங்கேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் நடந்திருப்போம், அதுக்கே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. அனுப்பி
எடு எடு.
யாரோ ப்ராங்க் பண்ண போகிறாங்க.
இல்ல எதுக்கு யாராவது ஃபோன் பண்ணா குடுக்கலாம்ல இதுல.
சாத்து ஹோ கண்ணாடி பாரு, விதவிதமாக அழகா இருக்கு. இப்போ தொட்டி இல்லையால? வீலுக்கு மட்டும் இங்கே தான் இருக்கான்னு நினைக்கிறேன். வீலுக்கு ஞாபகம் இருக்கா? தம்பி பையன்
அம்மா இது ஒன்று வாங்கலாமா?
ஃபிஷ் வேணாம்னா வாங்கக்கூடாது, வா. அங்கே வேறு அக்கா கேம்ஸ் இருக்கு.
யாருமே போக மாட்டாங்க. எனக்கு ஒரு இளநீ வேணும்.
உங்கள் அம்மா ஒன்றும் தீக்கிடுவா, வா.
ஆல்ரெடி நிறைய வாங்கியாச்சு மாமா, நிற்காதீங்க, இவங்க வாங்குவாங்க இவங்க ரெண்டு பேரும்.
என்னடா ஒரு குப்பையும் இல்லை.
கீழ பாத்து வாடா.
பார்த்தேன் நான் மதியிலே.
இதை ஃபினிஷ் பண்ணு.
ஆஹா, என்னால முடியாது.
Kanyakumari நம்ம வந்திருக்கோம். ஸோ அதனால அதுக்கு ரிலேட்டடா ஒரு கவிதை. கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், கண்மணி உன்னை காதலித்தது தப்புத்தான் தப்புத்தான் தப்புத்தான். இது ரொம்ப ஃபேமஸான கவிதை.
அப்படியா? ஹெலிபேட் தான். மயில் இருக்கு, மயில் நிற்கு. இதெல்லாம் ட்ரெஸ்ஸை வெளியில் போட்டு விற்கிறாங்க, பார்த்துக்கோங்க. லெஃப்ட்டு கீழே லெஃப்ட் சைடு இதில் போங்க, படிக்கிட்ட. இதான் இதில் இந்த இதில் இறங்கு.
எங்க மாமா போகணும்? இதே போகணுமா?
அக்கா எல்லாம் அங்கே தான் இருக்குது, இங்கெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க.
போயிட்டாங்க.
ஒரு கடை தான் இருக்குது. சரி அங்கே இருக்கு, ஒரு 2 பீஸ் மட்டும் ஆளுக்கு ஒரு பீஸ் போட்டு கிளம்புவோம். நீங்கள் வந்தீங்கன்னா இது ஃபுல்லாக
ஓ, இது எல்லாமே கடையா?
இது எல்லாமே கடை தான்க்கா. ஆனால் எல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க, ஏன்னு தெரிலையே.
அது சண்டே பூட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம், விஷயம் வந்திருக்கான்னு நினைக்கிறேன்.
போயிருக்காதோ?
அப்ப இது நல்லா ஃபிஷா இருக்காது நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
தள்ளி இழுத்து போடு.
செப்பிலி, வெலை மீன், மஞ்சப்போலாம், காரல், பாறை, மொசவாழை, மஞ்சப்பாறை, அயலை, சங்கரா.
கண்ணயல, அயல, சங்கரா.
ஏன் அதை நிரப்பி போட்டு அவங்க எந்திரிச்சிருவாங்க. அதுக்கு கூட
இதான் சொன்னோம். ஒரு 2 மீன் சொல்ல போதும் அவ்வளோதான்.
ஆ, இது அயலை எப்படி இருக்கும்? அயலை நல்லா இருக்கும். ஏதோ பிரச்சனை
நானும் தருகிறேனே.
இன்னும் ஒரு நாலா, இன்னும் ரெண்டு மீன் நினைக்கிறேன்.
அம்மா, சாப்பிட ஆரம்பிக்கலாமாம்மா?
இருடா, வரட்டும் இன்னும்.
நேம் என்ன இது?
அப்புறம் இன்னும் ஒன்று ஒன்றுன்னு நினைக்கிறேன் இல்லையா?
இல்லைக்கா, அவ்வளோதான்.
யார் சாப்பிட போறா இது எல்லாத்தையும்?
அக்கா அக்கா, அவ்வளோதானே?
அவ்வளோதான்க்கா, 5 மீன் தான்.
சரி.
சரி, சாப்பிடுங்க.
போட்டோ
மக்களே, ஃபோட்டோ எடுப்போம்.
இன்னும் நல்லா இருக்கல்ல?
நல்லா இருக்கும்.
ஆதிரா சாந்தி.
இப்போ சாப்பிடலாம்.
The Little Explorer Adira.
Explorer Aadhira. என்ன மக்களே பண்ண போற?
மீன் சாப்பிட போறா.
ஓகே.
மீன் பாக்குறா, சாப்பிடல. திருங்க. இல்ல, அது பர்சனல் லேப்டாப், கேமிங் லேப்டாப் கிடையாது.
ஏன்னா நீங்க அன்னைக்கு ரொம்ப இது இருந்திருக்காது, கூட்டமே இருந்திருக்காது.
என்ன மெயினா?
அம்மா. டேஸ்டியா இருக்குல்ல?
சாப்பிடு.
இது மீன்.
அதுக்கப்புறம் ஃபிஷ் ஒரு டேஸ்ட்.
Kanyakumari மோமோ டேஸ்ட். இங்கே பாரு, பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. Honest review.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கா?
வெந்திருக்கு இல்ல நல்லா.
அப்படியா? நிறைய ஸ்டஃப் இருக்கா என்ன?
ஆ.
Okay, nice.
நான் ஆல்ரெடி பீஸ் எடுத்து சாப்பிட்டேன்.
கம்மியாக இருக்குது ஆனா.
இது என்ன விளக்கு தெரியல?
மண்ணெண்ணெய் விளக்கு தானே?
வடிவேல் செந்தில் காமெடி.
அது கிடையாது, இது மண்ணெண்ணெய்.
பட்டர் மார்க்ஸ் லைட்.
ஆனா இது மண்ணெண்ணெய் விளக்கு தானே? பழைய கால.
உள்ள சோடா வேணுமா, கோலி இல்லாத சோடா வேணுமா?
அது இருக்குது தானே?
ஆம்பளை சோடா வேணுமா, பொம்பளை சோடா வேணுமா? கோலி உள்ள சோடா, ஆம்பளை சோடா. கோலி இல்லாத சோடா, பொம்பளை சோடா. Which soda you
உனக்கு எந்த சோடா வேணும் சொல்லு.
அது லெமன் இருக்குது வேணும்.
சொல்லு ஏதாவது.
எது ஃப்ளேவரா?
இது எது, என்ன எந்த மாதிரி சோடா சொல்லுங்க. ஃப்ளேவரா? இது என்ன சோடா?
இதான் பார்க்க நல்லா.
ஆ, லெமன் இதான் வேணும்.
சரி, இது ஒன்று கொடுங்க.
கூலிங் இல்ல.
கூலிங் வேண்டாம், சும்மா கொடுங்க.
எடுத்து எடுத்து கொடுங்க, உடச்சு தருவாங்க.
உடச்சு கொடுங்க.
நீயே ட்ரை பண்ண எப்படி உடைக்கணும்னு சொல்லி.
ப்ரெஸ் பண்ணுங்க. வியாபாரி நாளைக்கு 30.
கொடு.
இன்னைக்கு கொண்டு வெட்டவே
ஆ அக்கா, பரவாயில்ல, கொடு, நான் உடச்சு பார்க்குறேன். நீ ட்ரை பண்ணு. அழுத்துக்கா, அழுத்துக்கா, அழுத்துக்கா.
இளநீ கொஞ்சம் தான் இருக்கு. அதான் வெட்டல.
கோலி சோடானா என்னன்னு கேட்குறேன்ல.
நான் ஒரு வாட்டி. ப்ரோ, எந்த வரல? இதானா?
நான் பண்ணலாமா?
அடங்கொய்யால பாட்டில மட்டும் கீழே போட்டு உடைச்ச.
Come on Pranav.
அந்த விரலு. ஆ, நாங்க ட்ரை பண்றோம்.
ஏய், நான்.
பக்கத்துலயே போக மாட்டேங்க பாரு.
ஆமா, ஏய், ஏய், பாட்டில் கீழே போடுறீங்க.
பாட்டிலு.
ஓவர் பண்ணிதாங்க.
ஓ மிஷின்.
ஆய் அம்மா.
நாங்கள் வேணா கையை வச்சு உடச்சி காமிச்சிருந்தாங்க.
அவங்க கையை வச்சு உடச்சு காமிக்கிறாங்களே.
ஆல்வின்
எனக்கு அது பார்க்கணும், எனக்கு அது பார்க்கணும்.
கொஞ்சமாச்சும் சொல்லு.
ஆய், வச்சுட்டாங்க.
ஓகே நைஸ்.
இப்போ குடிக்கணுமா?
இந்தாக்கா.
அம்மா, உள்ள பால் இருக்குது, வெளில எடுக்க முடியுமா?
அதான்
அது ஒடிச்சா வரலாம்.
அந்த உள்ள இருக்க அந்த ரப்பர் எடுத்தா வந்துடும்.
எடுக்கலாம். Okay, I want some. No, I'll take some. Ah.
Ah,
taste
Okay.
ஐயோ வாங்கிட்டோமே. இப்ப
மேங்கோ தான்.
இல்லை, எப்படி எடு இங்க சைட்ல இருந்து என்ன?
முத்தழகு முத்தழகுன்னு வம்பளுக்கு
ஆ இல்லை, என்ன எடுல கோமாளி பயலா இவன தூரமா இரு. ஏ புள்ள முத்தழகு, என்ன புள்ள மாமா கூப்பிடல. முத்தழகு, ஏ முத்தழகு ஒன்னெல்லாம். ஏய் சூப்பர், அட்டகாசம். நான் எடுத்துறேன். இல்லை அடுத்து என்ன கலரு? அடுத்து என்ன கலர்?
எல்லோ எல்லோ.
எந்த எல்லோ?
அந்த இதுக்கு லாஸ்ட்ல இருக்கிறது, லாஸ்ட்ல.
கீழே கீழே ரோவா?
ஆ,
ஆ ஓகே. ஏய் பா செம்ம.
ஏய் செம்ம
ஒயிட் அடிக்கல.
ஆமா நான் எனக்கு
செம்ம குட்டிமா.
நீ ஒரு என்ன பிளேயர்?
கால் கால் ஆ.
Call of Duty. நான் ஒரு BGMI player.
ஏதோ பெரிய இந்தியன் ஆர்மி மாதிரியும்.